எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Be like a tree, நீ ஒரு மரம் போல் வாழ வேண்டும் என்கிறார். மேலும் சொல்கிறார், and let the dead leaves drop, காய்ந்து போன உலர்ந்து போன இறந்த இலைகள் கீழே விழட்டும் என்கிறார். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், பழையவைகளை கழித்து விடு, பழைய எண்ணங்களை துறந்து விடு, கடந்த காலத்தை மறந்து விடு என்கிறார் ரூமி அவர்கள். புதிய இலைகள் வளரட்டும், பழைய இலைகள் உலர்ந்து போன இலைகள் காய்ந்து போன இலைகள் கீழே விழட்டும், அவைகளை பற்றி கவலைப்படாது, அவோ போய்விடுதை என்று எண்ணாதே. நமக்கு தேவையில்லாதது நம்மை விட்டு போகட்டும். உலர்ந்து போன இலைகள் நமக்கு தேவையில்லாதவை, அவை நம்மை விட்டு போகட்டும். புதிய இலைகள் திரும்ப எப்படியும் அது முளைக்கும், அதை பற்றி கவலை இல்லை. பழைய இலைகளை விட்டுவிடு, பழையவைகளை விட்டுவிட்டு புதியது வரட்டும் என்கிறார் ரூமி அவர்கள். உண்மைதான். பழைய நம்மை விட்டு போவதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. போவது போகட்டும், வருவது வரட்டும் என்று நாம் அமைதியாக இருக்க வேண்டும். எனவே இதை தான் சொல்கிறார், நீ மரம் போல் வாழ வேண்டும் என்கிறார். மரம் எப்பொழுதுமே யாருக்கோ எதை கொடுத்து கொண்டே தான் இருக்கும். மரம் பொதுவாக எதையும் எதிர்பார்ப்பதில்லை. எனக்கு அது இதை கொடு எனக்கு கேட்பதில்லை. இறைவனை நம்பி மழை நீரை வாங்கி கொள்ளும். இறைவன் கொடுக்கும் மழை மழை நீரை வைத்துக்கொண்டு வாழ்ந்து வரும். நான்கு பேருக்கு நிழலை தரும். ப சில பழமரம் என்றால் பழங்களை தரும். பறவைகள் வாழ்வதற்கு இடம் கொடுக்கும். இப்படி மரம் வந்து பலருக்கு உதவி செய்யும் எனவே தனக்கென்று எதையும் எடுத்துக்கொள்ளாது. நீங்கள் பெரிய பெரிய சாலைகளை பார்த்து பார்த்தீர்கள் என்றால் மரங்கள் எப்பொழுதுமே சாலையை நோக்கி தான் சாய்ந்து வளருமே தவிர சாலைக்கு வெளிப்புறமாக அதிகமாக வளராது. நான் நான்கு பேருக்கு நிழல் தர வேண்டுமே என்று மரங்கள் சாலையை மூடும் அளவுக்கு சாலை இருக்கும் பக்கமே வளைந்து வளருமே தவிர சாலைக்கு எதிர்புறமாக பக்கத்தை அதிகமாக வளர்ச்சி இருக்காது. நீங்கள் கவனித்து பாருங்கள். அடுத்த முறை சாலையில் பயணிக்கிறதா இருந்தால் கவனித்து பாருங்கள். மரங்கள் எப்பொழுதுமே சாலையை மூடுமாறு வளருமே தவிர சாலைக்கு எதிர்புறமாக வளராது. எனவே மரங்கள் கூட அறிவுடன் நமக்கு நிழல் தர வேண்டும் என்ற எண்ணத்தில் வளர்கிறது வளர்கிறது. எனவே நீங்களும் மரம் போல் வாழுங்கள், பிறருக்கு கொடுத்து உதவுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.